இது தானா சேர்ந்த கூட்டம் இல்ல, போஸ்டர் ஒட்டி நானா சேர்த்துக்கிட்ட கூட்டம் அப்படின்னு இங்க ஒரு பிரியாணி கடை உரிமையாளரை புலம்ப விடுற அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய பிரியாணி பிரியர்கள் எல்லாருமே சேர்ந்து இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு இந்த ஒரு விஷயம் தொடர்ந்து சமூக வலைத்தளங்கள்ல பேசப்பட்டுட்டும் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் குளித்தலை கடம்பூர் கோவில் அருகே ஆர் ரஹ்மான் திண்டுக்கல் பிரியாணி அப்படின்னு பெயர்ல 3 நாட்கள் உணவு திருவிழா அப்படின்னு வால் போஸ்டர்கள் குளித்தலை நகரம் முழுவதும் ஒட்டப்பட்டிருக்கு. அதுல 4ஆம் தேதியான நேற்றைய தினம் ஒரு நாள் 1 பைசா, 2 பைசா, 5 பைசா, 10 பைசான்னு ஏதாவது ஒரு காயினை கொண்டு வந்தா ஒரு சிக்கன் பிரியாணி அள்ளுங்கள் அப்படின்னு வால் போஸ்டர்களும் ஒட்டப்பட்டிருக்கு. இந்த போஸ்டரை பார்த்த பிரியாணி பிரியர்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த கடைக்கு முன்னாடி கூடியிருக்காங்க. அதாவது அந்த இடத்துல பெருமளவு போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய நிறைய பிரியாணி பிரியர்களுக்கு பிரியாணி கிடைக்காம போனதுனால ரொம்பவே கோபப்பட்டு நிறைய பேர் அங்க சண்டை போட்டதுனால சிறிது பரபரப்பும் ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, இந்த தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் அந்த கடை உரிமையாளரை வெளியே அழைத்து கடையினுடைய ஷட்டரையும் இழுத்து மூடியிருக்காங்க. அதுக்கப்புறம் அங்க கூடியிருந்த எல்லாரையுமே பிரியாணி இல்ல, நீங்கெல்லாம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பியும் வச்சிருக்காங்க. ஆனா அந்த உரிமையாளர் எந்த விதமான பர்மிஷனும் இல்லாம இந்த மாதிரி கூட்டத்தை கூட்டியது போக்குவரத்து பாதிப்பை ஏற்படுத்தியது அப்படின்னு பல பிரிவுகளுக்கு அவர் மேல வழக்கு பதிவு செய்ய இருக்கிறதாகவும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. இந்த ஒரு செய்தி தான் பொதுமக்களுக்கு மத்தியில பிரபலமாக பேசப்படுது. அதாவது பழைய காயினுக்கு ஒரு சிக்கன் பிரியாணி அப்படின்னு விளம்பரத்தை பார்த்ததுமே பிரியாணி பிரியர்கள் இந்த அளவுக்கு ஆர்வத்தை காட்டியிருக்காங்க. கடைசியில அந்த உரிமையாளருக்கே இது பெரிய ஆபத்தா வந்திருக்கு அப்படின்னு பலரும் கருத்துக்களும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.